பேசி போட்டுருக்கிற.
Welcome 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 to live stream guys.
நீ வேற நீ பேசல மிஸ் பண்ணி.
நீ நார்மலாக பேசாத நல்லாயிருக்கும். சேனல் நேம் என்ன?
எந்த ஃபேமிலி 1 2 3.
ஆ எடுத்து கமெண்ட்டில் போட்டு விட்டா. ஸோ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ் ப்ளீஸ் அப்படின்னு போடு.
நம்ம பையனே. So hi guys, welcome guys, welcome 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 to stream guys.
ஏ ராய்ஸ்டார் bundle போட்டிருக்கேன்னு சொல்லு. Rockstar bundle தான் photo.
Alra Tamilan.
அடே
Photo Rockstar bundle நான் வச்சிருக்கிறேன்.
Hi bro, welcome bro, welcome welcome to live stream bro.
ரெண்டு Rockstar போடு.
Guys welcome guys, வணக்கம், வாங்க வாங்க.
Welcome to அவர் வீடு.
So guys, welcome guys, welcome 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 back to live stream. Request போடலாம் ப்ரோ, போடலாம் போடலாம் போடலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் போட்டுடுங்க. So welcome guys, welcome to live stream. அனைவருக்கும் இனிய லைவ் ஸ்ட்ரீம் வணக்கங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து சார்ஜ் ஃபஸ்ட் கேம்ல guys.
எதுக்கு? ஓ மறுபடியும் 2 subscriber.
நானும் 3 subscribe
Hi bro, welcome bro, welcome welcome to live stream guys.
124 இருந்துச்சுடா காலையில. 126.
Bro போட்டான் ப்ரோ, நம்மளே போட்டான் ப்ரோ. போட்டா லைவ் எப்படி ஓடுன்னு மட்டும் பாரு.
எடிட் பண்றேன்.
அப்படி லைவ் எப்படி ஓடுன்னு பாரு.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறீங்களா?
அபினேஷனோட வழி நானும் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறேன்.
என்ன ப்ரோ அடிச்சு போட்டானுங்க. ஸோ கைஸ் welcome guys. என்ன ப்ரோ 70 டேமேஜ் தான் போயிருக்கா? அவளை அமைக்க பிடிச்சேன். லேசிடிக்கு அவர் அந்த ப்ரோ அடிக்கிறார், நம்மளுக்கு அடிக்க தெரியல. Hi bro, welcome bro, welcome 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 welcome.
நான் நல்லா கூட இருக்கேன் புடிச்சு சொல்றாடு.
ஒரு தீல சொல்லெடுத்து ஒளி போடுற கையெடுத்து கண்ணொருவன் வந்திருக்கானே. பல போர் பல இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனை தான், கண்ணொருவன் வந்திருக்கானே.
6:30.
So hi guys, welcome guys. அப்படியே லைக் தட்டி விட்டு பாருங்க guys. Welcome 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 to live stream bro. Ah guys, 5 பேர்ல பார்க்குறீங்க, அப்படியே டபுள் டேப் தட்டி விடுங்க கைஸ், ஓகேங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். போடே இப்போ அடிச்ச டைம் இருக்கு, சாப்பிடத்தான் இருக்கு. போகிறவங்க நல்லா இருப்பீங்க, லைக்கத்தான் போடுங்க ப்ரோ. போட்டாங்க ப்ரோ.
யாரும் கமெண்ட்ல சொல்லுவாங்க.
ப்ரோ. இதான் அட்டகத்தி சண்டையில் ரத்தம் ஊற்றும் மண்டையில் என் பட்டான் பேசுண்டா. நான் வில்லனுக்கே பெரிய வில்லன்டா. நான் அடுத்துட்டேன் ஆர்வத்தில் புதைச்சிட்டுவேன் பள்ளத்தில். ப்ரோ வாலில் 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 ஓடுறான் கைப்புள்ள போட்டான்டா. ஸோ ஹாய் கைஸ், லைக்கை சரி லைவை பார்க்கணும், லைக்கை போடுங்க கைஸ். சரிங்களா? லைக்கை தட்டி விடுங்க பார்க்கலாம் கைஸ்.
பார்க்க போறானா பாத்தீங்களா?
ஒருத்தியில சொல்லெடுத்து கையெடுத்து அனுருவ வந்திருக்கானே, பல போர் பல இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனைத்தான்.
ஓகே,
ஏனாத்தா?
யார் வந்தாலும் நேரம் ரவிக்கோடு.
ம் ம் கைஸ் எப்பயுமே லோனு சொந்தாங்க ஸ்டார்ட் பண்ணணும் ஓகேங்களா? ப்ரோ கமெண்ட்டை போட்டு விடுங்க ப்ரோ. ப்ரோ கமெண்ட்டை போடுங்க ப்ரோ, போடுங்க கமெண்ட்டை போடுங்க. நீங்கள் ஒன் டைம் விடுங்க கைஸ். நீங்கள் வாங்க, நீங்கள் ஒன் விட்டு கேம் ப்ளே பேக் கைஸ். பல போர் பல எடுக்கலாம் எதிர்பார்த்தது இவனை தான். ஸோ கைஸ் நான் பார்க்க நல்லா ஒரு லைக் தட்டி பார்க்கலாமே ஓகேங்களா? ப்ரோ யார் ப்ரோ அவன் காட்டு எடுத்து கம்முன்னு எடுத்து அழுத்துறான்? ஹெல்த்தை ஃபில் பண்ணிட்டு வரலாம் கைஸ். போட்டான் bro. So hi guys, welcome guys. Live பார்க்குறேன், லைக் போட மாட்டீங்களே. 5 பேர் பார்க்குறீங்க, 5 பேர் லைக் போடலாமே ஓகேங்களா? போடுங்க போடுங்க போடுங்க. 50 லைக் போடலாம். சரி 15. நவீன லைவ் எப்படி ஓடுன்னு பாடுறா. ஒவ்வொரு நாள் லைவ் கோளாறு கொடுக்குது. அதாங்க கைஸ், ஒரு லைக் வந்தாச்சு கைஸ், போட்டு விடுங்க கைஸ். நானும் ப்ரோ, நானும் வரேன், வரலாம் ப்ரோ, வரலாம் வரலாம். ஆல்வேஸ் ப்ளே பண்ணலாம் ஓகேங்களா? என்ன ப்ரோ டேமேஜ் 22 போகுது. நானும் வரேன், வரலாம் ப்ரோ. அவ்வளோதான் கைஸ். ப்ரோ நானும் வரேன், எல்லாருமே வரலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ, அடுத்து பியர் போடலாம் கைஸ். லைக்கை போடுங்க கைஸ். யார் வந்தாலும் வரலாம், யார் போனாலும் போகலாம். Like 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 please. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நான் தான் சக்தி தெரியும் ப்ரோ, உங்களுக்கு பேசுறதே தெரியாத. லைக்கை போட்டுட்டு பாருங்க ஓகேவா?
நீங்கள் லைக்கை போடாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. கடவுளே அஜித்து பியூர் எடு, சூப்பர் கைஸ். ஆந்திர சக்தி கடவுளே சுபாக்கி TV hi bro, welcome bro, welcome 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 to live stream bro. வாங்க ப்ரோ. நம்ம டீம் மட்டும் போட்டானுங்கோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்கோ. அதனால் ஏறி அடிக்க போகிறேங்கோ. காட்டை விட மேசம் வாங்குறோம் ப்ரோ. ப்ரோ இங்கே வந்துட்டான். ஐயோ கைஸ், 3 லைக் வந்தாச்சு. டக்கு டக்குன்னு லைக் தட்டி விட்டு பாருங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் வெறி கொண்டு என்ன பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது. பல போர் படம் எடுக்கலாம், எதிர்பார்த்தது இவனை தான், அன்னொருவன் வந்திருக்கானே. ஓடு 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 ப்ரோ, ஓடு ப்ரோ, நிற்காம ஓடு bro. So hi guys, live பார்க்க லைக் தட்டு பார்க்காம பாருங்க பாருங்க, லைக்கை போடுங்க. லைக்கை போடாமல் யாரும் பார்க்கக்கூடாதம்மா லைவை. இப்படி சட்டம் கொண்டாந்துருக்காங்க. OP OP bro, OP OP guys.
ப்ரோ. லைக்கை தட்டி விட்டு லைவ் பார்க்குற லைக்கை தட்டி விட்டு பாருங்க, ஓகேங்களா? இருங்க ப்ரோ, ஏதாவது ஒரு புண்ணியமான சப்ஸ்கிரைபர் தான். இல்லை சப்ஸ்கிரைபர் தான் ப்ரோ. ஆ ப்ரோ, சப்ஸ்கிரைபர் போய் சம்பவம் பண்ணுற kkf gaming சொல்லணுங்க கைஸ். இது 40K போகலாம் கைஸ். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தேவைப்படுது. 40K போகலாம், ஓகேங்களா? 40K போகிறதுக்கு இன்னும் ஒரு எவ்வளோ தேவைப்படுது இருங்க பார்த்துருவோம். It's 40K family போகிறதுக்கு இன்னும் ஒரு 1500 முதல் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். Okay, 1200. Who bro, Zorex bro, welcome welcome to live stream bro. புதுசாக பார்க்குறீங்க லைவ் பார்த்து சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க ப்ளீஸ். ஸோ நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. Thank you thank you thank you for your love and support guys. வாங்க கைஸ், நம்ம எப்பயுமே லாஸ்ட்டு தான் போவோம். ஏன்னா எனக்கு லாஸ்ட் தான் பிடிக்கும். எதிர்பார்த்தது இவனைத்தான் அண்ணருவன் வந்திருக்கானே, பல போர் படம் எடுக்கலாம். எதிர்பார்த்தது இவனைத்தான். சப்ஸ்கிரைப் 4v4 போடலாமா ப்ரோ? போடலாம் ப்ரோ, போடலாம் ப்ரோ. இல்லை ஆகட்டும் ப்ரோ, ரெண்டு மேட்ச் பியர் போடலாம் ப்ரோ. ஐஸ் லைவ் பார்க்குறேன், லைக்கை தட்டி விடுங்க ப்ளீஸ். டபுள் டேப் மட்டும் தண்ணி விடுங்க பார்க்கலாம். ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டேப் பண்ணுங்க பார்க்கலாம். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் என் வயிற்று வலி மேம் பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு சாப்பிட்ருவேன். Big fan bro, thank you thank you bro. Xerox bro, bro நீங்களே இப்போ தான் சேனல் புதுசாக பார்க்குறீங்க, அதுக்குள்ள அதனால் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க, ஓகேங்களா? Bajrangi Bhaiya, okay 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 bro, okay bro. அவ்வளோதாங்க. ஒரு லைக் வந்தால் சப்பி 10 லைக் போகலாங்க. லைக்கை தட்டி விடுவாங்களா, தட்டி தட்டி தட்டுறான் தூக்குறோம் லைக்கை, ஓகேவா bro? Big fan bro, thank you thank you bro. பாக்கியலட்சுமியா? Okay okay sister, thank you sister, thank you thank you, thanks for your love and support sister. சரி, தாம்சன் கேம் ப்ளே காட்டலாமா? தாம்சன் பங்கமாக அடிக்குது இப்போலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரோ, லைக் போட்டேன். Okay thank you thank you bro. Xerox bro, உங்களை மாதிரி ஆளுங்களாம் ப்ரோ எனக்கு தேவைப்படுறாங்க. எனக்கு நீ தாம்சன் கேம் ப்ளே இன்னைக்கு மிரட்டி விட்றோம், ஓகேவா? ஏன் ப்ரோ எனிமியா? SGMO இன்னைக்கு பாருங்க, வந்த இடம் ஏற்காடு, வந்த இடம் ஏற்காடு, வந்த இடம் ஏற்காடு, நீ தான் பலியாடு.
ஏற்காடா?
அந்த இடம் ரிம்னா வில்லேஜ் ப்ரோ. நீ லேலா போடுயா ப்ரோ?
ஏற்காடு.
லீலா லீலா லோகோ என்ன ப்ரோ? ஒன்றும் புரியலையே, இருங்க ப்ரோ. என்ன ப்ரோ கமெண்ட் அது? ப்ரோ நீ லாலே லோகோ பாவி ப்ரோவா?
போயிருப்பா.
என்ன ப்ரோ ஒன்றும் புரியலையே. ஜோராக்ஸ் ப்ரோ புரியுற மாதிரி சொல்லுங்க ப்ரோ. சத்தியமாக ஒன்றும் விளங்கல ப்ரோ எனக்கு.
இட்டாச்சி போட்டோ கட்டுறாங்களே இவ்வளோ.
நதியில் போவா கல்லுக்குள்ள பாட மாட்டேன் ப்ரோ. நீ லோகோ லோகோ ஏடி ப்ரோவா? என்ன ப்ரோ ஏடி பாடியா? சத்தியமாக எனக்கு விளங்கல ப்ரோ. சக்தி ப்ரோ மட்டும் தனித்தனியாக படிக்கிறாது, என்னன்னு தெரியல. என்று நீ பார்த்ததும்
நாங்கள் உட்காந்துருக்கோம்.
இங்கே வரக்கூடாது.
என்ன பண்றீங்க?
Live streaming,
என்ன பண்றீங்க?
live லைவோ. வா வா என் வெளிச்ச பூவே வராத ஓடி போயிரு. போடா அங்கிட்ட எந்திரிச்சு.
எங்கண்ணா?
ப்ரோ வேற லோகோ வை ப்ரோ. ஏன் ப்ரோ நல்லா இருக்கா ப்ரோ? நல்லா இல்லையா ப்ரோ?
தட்ட தெரியாது அப்படி
நல்லா லோகோ இவ்வளோ அருமையாக இருக்குது, வேற வேன்றீங்களே ப்ரோ. மனசு கஷ்டமாக இருக்குது ப்ரோ. கஷ்டப்பட்டு எடிட் பண்ண ப்ரோ இந்த லோகோவை. போகிற வல இடமெல்லாம் மூச்சு தள்ள எல்லாம் ஓகே வந்துட்டாங்க. வந்துட்டாங்க தோய். வருவாங்க வருவாங்க.
சொல்ல
இப்போதான் வராங்க.
சொல்லல.
கைஸ் ஒரு லைவ் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ரிசீவ் பண்ணிக்கிட்டா ஓகேங்களா?
ஒரு மணி நேரம்.
ஆ அவ்வளோதான்.
பாத்தீங்கன்னா நம்ம
ஏன்னா ஒரு சின்ன சோழி கைஸ், ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்படியே இருங்க.